தைப்பொங்கலுக்கு வந்து எந்த கடவுளை வந்து வழிபடணும் ஐயா?
எந்த பூசையை ஆரம்பித்தாலும் அது குலதெய்வத்திலிருந்து தான் துவங்க வேண்டும். உழவு தொழில் செழிக்க வேண்டும் என்றால் மாரியம்மனை வழிபட வேண்டும். பாதுகாப்பிற்கு காளியம்மன் தான் வேணும். சிவபெருமானோட அனுமதியை பெற்று ஐயனார், ஐயப்பன் எல்லாரையுமே வழிபட வேண்டும். தை மாசத்துல அங்கே போய் கும்பிடணுங்கிற மரபும் இந்த ஐயனார் வழிபாட்டில் தான் இருக்கு.
பொங்கல் பொங்க வைக்க வந்து சிறந்த காலம், சிறந்த நேரம் எதுங்க ஐயா?
6:20லேருந்து 7:20 வரைக்கும் இன்றைக்கு வழிபடலாம். இப்போ இந்த விழா வந்து வெறும் மனிதர்களுக்கான விழா மட்டும் கிடையாது. எந்த கடவுள்களெல்லாம் விருப்ப கடவுளர்களாக இருக்காங்க அனைவரையுமே நினைத்து வழிபடும். என்று நீ அன்று நான்கிறது வேற எந்த மொழியிலையும் இல்லை. வடமொழியில் இருக்கிறவன் இப்படி சொல்லலை, தமிழன் மட்டும்தான் சொல்லி வச்சிருக்க.
குமரிக்கண்டத்தில் சிவனார் செய்த காரியங்கள் என்னங்க? ஒவ்வொரு பண்டிகையிலும் வந்து ஒவ்வொரு கடவுளை வந்து வழிபடுவாங்க. அது மாதிரி வந்து தைப்பொங்கலுக்கு வந்து எந்த கடவுளை வந்து வழிபடணும் ஐயா?
அதாவது சித்தர்கள் இலக்கியத்தில் சூரியனுக்கு என்ன சொல்கிறாங்க, எல்லாங்கிற பேர் சூரியனுக்கு தான் வணங்கிறாங்க. இந்த மண்ணுலகத்தில் பொறுத்தளவில் 48 இருந்தாலும் 9 கோள்கள், 7 நாள்கள், 27 விண்மீன்கள், 12 ராசிகள் இருந்தால் கூட நம்மளை முழுமையாக முதல்ல ஆட்சி செய்கிறது அந்த சூரியன் தான். அதனால தான் எல்லான்னு பேர் வச்சாங்க. அப்போ முதல்ல நம்ம வழிபட வேண்டியது சூரியன். சூரியன் வழிபடும் பொழுது என்ன செய்யணும்? அன்னைக்கு நம்ம அறுவடை திருநாள்னு இதை பார்த்தோம். அந்த அறுவடை திருநாளாக இருப்பதனால நம்ம நெற்கதிர், மஞ்சள், இஞ்சி இதெல்லாத்தையும் வச்சு காய்கறிகளை படைக்கலாம், தானியங்களை படைக்கலாம். அப்புறம் அதில் புது பானை எடுத்து சூரிய உதயத்தின் போது சரியாக அதில் பொங்கலிட்டு அந்த பொங்கலையும் வைத்து நம்ம வழிபட வேண்டும் சூரியன். இப்போ சூரியனை வழிபடும் பொழுது நமது முன்னோர்கள் எல்லோரையும் வழிபட வேண்டும், குலதெய்வங்களையும் நாம் வழிபடணும். எந்த பூசையை ஆரம்பித்தாலும் அது குலதெய்வத்திலிருந்து தான் துவங்க வேண்டும். ஏன்னா குலதெய்வம்னா யார்? நம்மளுடைய பரம்பரையிலேயே ஒருத்தர் கடவுளாகி அங்கே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். அவர் நமக்கு முதன்மையாக வழிகட்டுவார். எப்படி கடவுள்களிலிருந்து அறிவு பெற வேண்டும், என்ன வேண்டணும், என்ன எப்போ கிடைக்கணும், இதெல்லாத்தையும் குலதெய்வங்கள் பார்த்துக்கிடுவாங்க. அப்போ சூரியனை வழிபட வேண்டும், குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அப்புறம் என்ன செய்யணும்? அந்த பதினெண் சித்தர் மடம் பீடம், அதில் அந்த பீடாதிபதிகளை வழிபட வேண்டும். அது வழியில் மரக குரு, குருக்கள், குருமார், பூசாரி அப்படின்ட்டு 4 பேர் அந்த கோயிலில் இருந்தாங்க. அந்த குரு, குருக்கள், குருமார், பூசாரி இவர்களையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு நமது உழவு தொழில் செழிக்க வேண்டும் என்றால் மாரியம்மனை வழிபட வேண்டும். மாரியம்மன் மழைக்கு அதிபதியாக இருக்கிறார், மழை வழங்கும் கடவுளாக, கொடை தெய்வமாக இருக்கிறார். மாரியம்மனை வழிபடணும், காளியம்மனை வழிபடணும். பாதுகாப்பிற்கு காளியம்மன் தான் வேணும். ஐயனார், ஐயப்பன் எல்லாரையுமே வழிபட வேண்டும். இதுதான் அந்த ஐயப்பனோட இது வந்து தை மாதத்தில் அங்கே போய் கும்பிடணுங்கிற மரபும் இந்த ஐயனார் வழிபாட்டில் தான் இருக்குது. இப்படி ஒரு கடவுளை மட்டுமல்லாமல் அனைத்து கடவுள்களையும் வழிபடுவது தான் அந்த புத்தாண்டின் சிறப்பாக இருக்கிறது. இதைத்தான் வழிபடணும்.
பொங்கல் பொங்க வைக்க வந்து சிறந்த காலம், சிறந்த நேரம் எதுங்கய்யா?
இதாவது முதல்ல அடிப்படையில் சூரிய உதயம். இந்த நேரம் சூரிய உதயம் வந்து சரியாக 6 மணிக்கு உதிப்பது கிடையாது. ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்றாற்போல குளிர்காலம் கோடை காலத்துக்கு ஏற்ப அந்த நேரம் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி ஒரு 6 6 6:20லேருந்து 6:30 30 வரைக்கும் அந்த நேரத்தில் உதிக்காமல் இருக்கிறது. ஸோ சரியான வழிபாட்டு நேரம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 6:20லேருந்து 7:20 வரைக்கும் வழிபடலாம். 7:30 மணியிலேருந்து திருப்பி ராகு காலம் துவங்குகிறது ஒரு நாட்காட்டி குறிப்பாக இருக்கிறது. அதனால் 6:20லேருந்து 7:20 வரைக்கும் இன்றைக்கு வழிபடலாம். இப்போ இந்த விழா வந்து வெறும் மனிதர்களுக்கான விழா மட்டும் கிடையாது. பறவைகள் அந்த காலத்துலலாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு கூடு மாதிரி ஒரு பெருசாக அந்த வைக்கல்ல ஒரு பெரிய தொட்டி மாதிரி வைக்கல்ல செஞ்சு அதில் இருக்கிற தானியங்கள் எல்லாத்தையும் அந்த காலத்தில் விளைந்த தானியங்கள் நெல் போடுவாங்க, சோளம் போடுவாங்க, இங்கே நம்ம நாட்டில் இதெல்லாம் கிடையாது, கேழ்வரகு போடுவாங்க, கம்பு எல்லாத்தையும் போட்டு அந்த ஊர் கிராம தேவர் தேவதை கோயிலில் வச்சுருவாங்க. அன்று அந்த ஒரு 3-4 மாதங்களுக்காவது அந்த பறவைகள் வந்து அதில் சாப்பிட்டு சாப்பிட்டு போகும். அது பறவைகளுக்கானது. அடுத்தாற் போல் மாட்டுப்பொங்கல் இருக்கிறது விலங்குகளுக்கான. அப்போ எல்லா மனிதர்களை தாண்டி எல்லா உயிரினங்களும் பயிரினங்களும் விலங்குகளும் பறவைகளுக்குமான இது ஒரு பூசையாக இருக்கிறதுனால எல்லாவற்றையும் நினைத்து வழிபட வேண்டும். எந்த கடவுள்களெல்லாம் விருப்ப கடவுளர்களாக இருக்காங்க அனைவரையுமே நினைத்து வழிபட வேண்டும்.
குமரிக்கண்டத்தில் சிவனார் செய்த காரியங்கள் என்னங்க?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்து வேதம், இந்து மதம், இந்த ரெண்டையும் அவர் தான் அடிப்படை வழங்குகிறார். இதுவே பெரும்பாலான தமிழர்களுக்கு தெரியாது. நாங்கள் பயிற்சி வகுப்பு நடத்தும்போது கூட நாங்கள் சொல்லுவோம், இந்து வேதத்தை தெரிந்து கொள்ளுங்கள், இந்து மதத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இந்து வேதம்னு ஒன்று இருக்குங்கிறதே தமிழ் மக்களுக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் வேதம்னு ஒன்று இருக்கா, எனக்கு தெரியுமாங்க, நீங்கள் என்னங்க இப்படி சொல்லிட்டீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். ரிக், யஜூர், சாம, அதர்வான வேதங்கள்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதில் அது வந்து வடமொழியில் இருக்கிறது. அதுதான் இந்து வேதம்னு பெரும்பாலானவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மிக மிக தவறு. ஏன் தவறுன்னா, இந்து என்கிற சொல்லே அந்த ரிக், யஜூர், சாம, அதர்வான வேதத்தில் இல்லை. இந்துங்கிற வார்த்தையும் சொல்லும் இல்லாத ஒரு வேதம் இந்து வேதமாக இருக்க முடியுமா? ஒன்று. இந்து வேதத்தை வழங்கியவர் இந்து மதத்தின் இந்து வேதத்தின் முழுமுதற் கடவுள் சிவபெருமான். அந்த சிவன்கிற வார்த்தையே அந்த ரிக், யஜூர், சாம, அதர்வான வேதத்தில் இல்லை. சிவனை பற்றி பேசாத வேதம், இந்துங்கிற வார்த்தையை பற்றி பேசாத வேதம் இந்து வேதமாக இருக்க முடியுமா? இந்து மதமாக இருக்க முடியுமா? இந்து மதத்தின் வேதமாக இருக்க முடியுமா? ஒன்று. ரெண்டாவது, என்று நீ அன்று நான்கிறது வேற எந்த மொழியிலையும் இல்லை. வடமொழியில் இருக்கிறவன் இப்படி சொல்லலை, தமிழன் மட்டும்தான் சொல்லி வச்சிருக்கிறான். அப்போ அந்த அந்த பெருமைக்கு உரியது தமிழர்கள் மட்டும்தான். அது தமிழ் மொழியில் இல்லை. அப்போ தமிழ் மொழியில் இதெல்லாம் இருக்குதா? இருக்கிறது. அது என்னால் இருக்கு வேதம் அல்லது இருடி வேதம். இருக்கு வேதம்னா என்ன? நேற்று இருந்த வேதம், அண்ட பேரண்டங்களில் நேற்று இருந்த வேதம், இன்றைக்கு இந்த மண்ணுலகில் இருக்கிற வேதம், நாளைக்கு இந்த மண்ணுலகிலும் பிற அண்டங்களிலும் புதிதாக தோன்றுகின்ற உலகங்களிலும் இருக்க போகிற வேதம். இருந்த வேதம், இருக்கின்ற வேதம், இருக்க போகிற வேதம்ங்கிறது வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க. இருக்கு வேதம்னு அதுக்கு தான் பேர். இந்த இருக்கு வேதத்தை தொடர்ந்து பயிற்சி செய்தே கொண்டு இருப்பவர்களுக்கு பேர் தான் இருடிகள். அந்த இருடிகள்ங்கிறது காட்டில் தவத்தில் இருந்துட்டு அவர்கள் அந்த வேதத்தை பயிற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த இருடிகளால் பயிற்சி செய்யப்படுவதால் இந்த இருக்கு வேதத்திற்கு இருடி வேதம்னு பெயர். முதல்ல இந்த இருக்கு வேதம், இருடி வேதம் தான் இருக்கிறது. இந்த ஒரு வேதம் தான் இருக்குது. அப்புறம் அப்போ தான் என்ன ஆகுது, நம்ம சூரபத்மன் வந்து மக்களுக்கு, அசுரன் மக்களுக்கு துன்பம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். பின்னால் முருகப்பெருமான் வருகிறார். சிவபெருமான் நேரடியாக சூரபத்மனுடன் போரிடவில்லை. ஏன்னா சூரபத்மன் ஒரு நல்ல சிவபக்தனாக இருக்கிறார். அப்போ சிவபெருமான் வரம் கொடுக்கும் பொழுது எமது சக்தி ஒன்றே உண்மை அளிக்குங்கிறது வரம் கொடுத்ததுனால சிவபெருமான் நேரடியாக போராடாமல் அவர் தன்னுடைய வாரிசாகிய முருகப்பெருமானை சூரபத்மனை அழிப்பதற்காக அனுப்புகிறார். முருகன் வந்து போராடுகிறார், போராடுகிறார், 18 ஆண்டுகள் போராடுகிறார். போர் நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் இன்னொன்று சிறப்பாக இருந்துச்சுன்னா, தை மாதத்தில் தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தை மாதத்தில் தான் அந்த தேவாசுர போர் நடந்து கொண்டிருக்கிறது. 18 ஆண்டுகள் நடந்தாலும் குறிப்பாக ஒவ்வொரு தை மாதத்திலிருந்து தான் முழுக்க முழுக்க இந்த போர் நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்கிறது சித்தர்கள் இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ 18 ஆண்டுகள் போரிட்டும் சூரபத்மனை முருகப்பெருமானால் கொல்ல முடியவில்லை. அப்போ என்ன செய்கிறார் அவர்? என்ன செய்கிறாரு? அந்த சூரபத்மனின் சக்தியை இரண்டாக பிரித்து தனது அருட்பெரு கருணையை அதன் மேலே செலுத்தி ஒன்றை வேலாகவும் இன்னொன்றை மயிலாகவும் வைத்துக் கொள்கிறார். அந்த 18 ஆண்டுகள் போரிட்டும் அவரால் சூரபத்மனை அழிக்க முடியவில்லை. அவர் என்ன செய்கிறார்? சூரபத்மனை இரண்டாக பிரித்து ஒன்றை சேவல் கொடியாகவும் இன்னொன்றை மயிலாகவும் வைத்துக் கொள்கிறார். ஒன்றை தன்னை கொடியாக வச்சுக்கிறார், இன்னொன்று வாகனமாக வைத்துக் கொள்கிறார். ஒரு அசுரனுக்கு இவ்வளவு ஆற்றல் எவ்வளவு எப்படி வந்தது அப்படின்ட்டு முருகப்பெருமானுக்கு பெரிய ஆச்சரியம். அதனால் சிவபெருமான்கிட்ட தந்தை வேதநாயகம், வேதத்தை வழங்கியவர் சிவபெருமான், தந்தையிடம் என்று கேட்கிறார், இவ்வளவு பெரிய ஆற்றல் அசுரனுக்கு எப்படி வந்தது? எப்படி வந்ததுன்னா அது எல்லாம் இருக்கு வேதத்தில் இருக்கிறது, எவ்வளவு ஆற்றல் வேண்டுமானாலும் இருக்கு வேதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு இது இருக்குது. அது எல்லாத்தையும் அவன் கற்றுக்கொண்டான். முழுமையான சிவபக்தனாக இருந்தால் முழுக்க முழுக்க வேதத்தை கற்றுக்கொண்டான். அதனால் அவனுடைய அதை யாராலும் அழிக்க முடியாத ஒரு ஆற்றலாக பெருகிவிட்டான். நீ தான் நல்ல புத்திசாலித்தனமாக நல்லபடியாக தான் நீ பண்ணியிருக்கிற. உலகம் முருகன் இருக்கும் வரை, உலகம் இருக்கிற வரை முருகன் இருப்பார், முருகன் இருக்கும் வரை சேவல் கொடியும் மயில் வாகனமும் இருக்கும். அதனால் சூரபத்மனும் ஒரு நிலையானவனாக ஆகிவிட்டான். ஏன்னா அவன் நல்ல சிவபக்தன், அவருக்கு அந்த தகுதியை இருக்கின்றான், நீ நல்லபடியாக தான் அவருக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ நாளைக்கு இன்னொருத்தர் இதே மாதிரி கற்றுக்கொண்டு மனித இனங்களுக்கு துன்பம் விளைவித்தால் என்ன செய்வது அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமான் என்ன செய்கிறாரு, மாரியம்மன் காளியம்மன் இவங்களை எல்லாத்தையும் அழைத்து ஏன்னா இந்த மண்ணுலகத்திற்குரிய கடவுள்கள் மாரியம்மன் காளியம்மன் தான். சிவபெருமானோட அனுமதியை பெற்று மாரியம்மன் காளியம்மன் எல்லாத்தையும் ஒரு கூட்டமாக அமைத்து என்ன செய்யலான்ட்டு யோசிக்கும் போது எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு தனி பிரிவுகளாக பிரித்து விடலாம். அசுர சக்திக்காக அசுர வேதம் என்று பிரித்து விடலாம், இரவுல பூசை செய்வதற்காக யாம வேதம் என்று பிரித்து கொள்ளலாம், வானத்தில் இருக்கின்ற அண்ட பேரண்டங்களில் இருக்கிற சக்திகளை பெற வேண்டும் என்றால் அதர்வான வேதம் என்று பிரித்து வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஸ்பெஷலைசேஷன் இன்னைக்கு சொல்கிறாங்க இல்லையா, அதன்படி நீங்கள் பிரித்து வைத்துக் கொள்ளலாம் அப்படின்ட்டு மாரியம்மன் காளியம்மன் எல்லோருடைய துணையோடு மூன்றாக பிரித்து சிவபெருமான்கிட்ட கொடுத்து ஒப்புதலும் வாங்குகிறார். இதுதான் அந்த ஒரு வேதம் மூன்று வேதமாக பிரிந்து இன்றைக்கு இருக்கு வேதம், அசுர சக்திகளை பெறுவதற்காக அசுர வேதம், இரவில் செய்ய வேண்டிய பூசைகளுக்காக யாம வேதம், அதர் வானத்தை எல்லையாக வைத்து அண்டபேரண்டங்களிலிருந்து சக்திகளை பெறுவதற்காக அதர்வான வேதம் என்று நான்கு வேதங்கள் பிரிந்து வந்தது. இந்த பிரிவிலிருந்து தான் வருது. இது எல்லாமே ஆதிசிவனார் இந்த உலகத்துக்கு வழங்கிவிட்டார். அப்புறம் இந்த மண்ணுலகை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு முருகப்பெருமானுக்கு தான் வருது. ஏன்னா அவர் தான் முதல்ல அண்ட பேரண்டங்கள்லேருந்து வந்த சிவபெருமானுக்கும் இந்த மண்ணுலகத்திலிருந்த பார்வதி மலையரசனின் மகளான பார்வதிக்கும் திருமணம் புரிந்து முதல் குழந்தை, அண்ட பேரண்டத்திற்கும் இந்த உலகத்திற்கும் மண்ணுலகத்திற்கும் பிறந்த முதல் வாரிசாக இருக்கிறார் முருகப்பெருமான். அப்போ இந்த மண்ணுலகத்தை காப்பாற்றும் பொறுப்பு, இந்த மண்ணுலகத்தில் உள்ள மக்களையும் பயிரினங்களையும் உயிரினங்களையும் அனைத்தையுமே காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு முருகப்பெருமானுக்கு இருக்கிறது. அதனால் முருகப்பெருமான் என்ன செய்கிறாரு, சிவபெருமான் தான் மடாதிபதி பீடாதிபதியில் இருக்கிறாரு. அதே நேரத்தில் பாண்டியனோட வாரிசாக முருகப்பெருமான் தான் இளவரசு பட்டம் கட்டப்படுகிறார். தமிழ்ச்சங்கத்துக்கும் முருகப்பெருமான் தான் இளவரசராக அடுத்த தலைவராக வருகிறார். ஆனால் பதினெண் சித்தர் மடாதிபதி பீடாதிபதி பொறுப்பை எடுப்பதற்கு முன்னால் முருகப்பெருமான் என்ன முடிவு பண்ணாரு, நான் பல படை வீடுகளில் நிறைந்து என்றென்றும் இந்த மண்ணுலகத்தை காப்பாற்றப் போகிறேன் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுத்து பல படை வீடுகளிலும் அருவுருவமாக நிறைந்து விடுகிறார். இப்போ சிவபெருமான் என்ன சொல்றார், அடுத்தது பீடாதிபதி வேணும் இல்லையா, அதனால்தான் கருவூராரை வாரிசாக வைத்து இனிமேல் இப்போ அனாதி கருவூராரிலிருந்து ஆரம்பித்து 48 பீடாதிபதிகள் இந்த மண்ணுலகில் தோன்றுவார்கள். அவர்கள் இந்த மண்ணுலகில் அருளாட்சியை நிலைபெறச் செய்வார்கள். இவ்வளத்தையும் நம்ம சிவபெருமான் தான் அந்த இளமுரியா கண்டத்தில் நிறைவு பற்றி இந்த மண்ணுலகத்தில் எப்பப்பெல்லாம் பிரச்சனைகள் தோன்றுகின்றனோ, எப்பப்பெல்லாம் அருள் குறைந்து பொருளுலக இருள்கள் நிறைவேறும் போதல் நிறைவாக ஆகும் பொழுதெல்லாம் அந்த பொருளுலக இருள்களை குறைத்து அருளாட்சி அமைப்பதற்காக அவ்வப்போது பீடாதிபதிகளையும் வழித்தோன்றல்களையும் சித்தர்களையும் அனுப்பி வைக்கும் முறையை உண்டாக்கியவரும் சிவபெருமான் தான். அதுபடி தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இவ்வளவு நேரம் வந்து தை மாதம் பற்றியும் thai pongal பற்றியும் பல விவரங்களை வந்து எங்களிடம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம். Zhagaram நேயர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.